Hi all, welcome back to Chandhu's Home. இன்னைக்கு இந்த வீடியோவில் சில தாட்ஸை பற்றி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிக்கிறது நிறைய பெண்களுக்கு நிச்சயமாக ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதுக்காக இதில் வரக்கூடிய எல்லா வீடியோ கிளிப்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் ஒன் வீக்ஸாக நான் ப்ரிப்பேர் பண்ண என்னுடைய day routine and night dinner recipes எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாமே வந்து வாட்ச் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது பிரயோஜனமாக இருக்கும். இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெண்கள் எப்போவுமே நிறைய விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுப்போம். நிறையா எப்போவாவது ரொம்ப ரேராக சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சில நம்மளுடைய மனசு கஷ்டங்களை எல்லாம் வந்து சொல்லுவோம். அப்படி ஃப்ரெண்டு கிட்ட கூட சொல்லாத சில விஷயங்களும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். எங்காவது நம்ம family யை தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மளுடைய family சீக்ரெட் அவங்களுக்கு நம்ம ஏன் சொல்லணும், ஒருவேளை நாளைக்கு நம்ம சரியாயிட்டோம்னா இது அவங்கக்கிட்ட இருக்குமே அப்படின்னு நிறைய சங்கட சலுப்புகள்னாலேயே நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சு பூட்டி மறைச்சி வச்சுருப்போம். அப்படிப்பட்ட ரொம்ப பழமையான ரகசியங்களை கூட நம்ம ஒருத்தர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னா அது கடவுள் தான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நம்புறதா இருந்தாலுமே ரொம்ப அமைதியாக ஒரு நிமிஷம் உட்காந்து யோசித்து அதை கடவுள்கிட்ட ஃபஸ்ட்டு ப்ரே பண்ணுங்க. உங்களுடைய மனசுக்கு அது சரி அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மட்டும் அதை ஒரு நம்பிக்கையோட அந்த ஒரு காரியத்தில் இறங்குங்க. ஏன்னா பெண்களுடைய மிகப்பெரிய அடியே நம்பி நம்பி ஏமாந்து போகிறது தான். அது சொந்த குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை சொந்தங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்களை நம்ம அதிகமாக பிறரை நம்பி தான் ஏமாந்து போயிருக்கோம். ஸோ அது பண விஷயமா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா நம்மளுடைய மனது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த உலகத்தில் நம்புறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்து யோசித்து அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் அது மேலே நம்பிக்கை வைக்கிறதுக்கு வந்து ஆரம்பிங்க. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு வந்து ஆரி ஆரம்பிங்க. ஸோ நம்ம அமைதியாக இருந்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே நம்மளுக்கு நிச்சயமாக வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட் வந்து கொடுக்கும். அது சக்ஸஸை நோக்கி நம்ம கொண்டு போகும். இந்த பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அமைதலாக இருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பும்போது அது இன்னும் உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும். எப்போ வந்து நீங்கள் யார்கிட்ட வந்து பேசுகிறதா இருந்தாலுமே எதிரில் இருக்கக்கூடியவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் கவனிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். நம்ம நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே சின்ன வயசுலேருந்து நம்ம பழகிட்டோம். குழந்தைகளில் ஸ்கூல்லையாக இருக்கட்டும், காலேஜில் அரட்டை அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட குரூப்பில் வந்து சேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அரட்டை அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய life ல எல்லா நாட்கள்லையுமே கடந்து வருது. அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு நாளைக்கு பேசும்போது டக்குன்னு பேசுகிற விஷயங்களை நம்ம கவனிக்கிறதே இல்லை. ஒருவேளை நம்மளவே அவங்க கிண்டல் பண்ணியிருந்தா கூட நம்மளுக்கு தெரியாமல் அப்படியே சிரிச்சுட்டு போயிடுவோம். அந்த காலோ அந்த கான்வர்சேஷனோ கட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்க ஏன் அன்னைக்கு அப்படி சொன்னாங்க, எதனால நம்மளுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது ரொம்ப மைண்டில் போட்டு ப்ரெஷர் ஆகிட்டு யோசிச்சுட்டு இருப்போம். இவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களா, இப்படி சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே ஒரு பிரச்சனையை வந்து தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ நிறைய பிரச்சனைகள் வந்து வர்றது அப்படிங்கிறது இந்த பேச்சுனால தான். சில பேர் நம்ம life ல இருப்பாங்க, அப்படியே ஜாலியாக போகிற போக்கில் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்கா நம்மளை அப்படியே ஒரு ஒரு இடத்துல நம்மளை மட்டம் தட்டிடுவாங்க, இல்லை அப்படின்னா கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. பாடி ஷேம் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்களுக்கு அப்படியே ஃபன்னாக இருக்கும். ஆனால் அது பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த எதிரில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ வலிக்குது அப்படிங்கிறது தான் தெரியும். சில பேர் சொல்ல வந்த விஷயங்களை மறைமுகமாகவோ நாசுக்காவோ பேச்சில் வார்த்தைகளில் தான் அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. ஸோ நீங்கள் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் அவங்க பே நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பேசுறதுக்கு முன்னாடி அதை முதல்ல அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத கவனிச்சு பாருங்க. ஒருத்தவங்க கூட நம்ம கான்வர்சேஷன்ல இருக்கோம் அப்படின்னா அவங்க என்ன பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க, என்ன அர்த்தத்துல நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத யோசிங்க. நான் இதுல நிறைய ஒரு அனுபவம் வந்து பட்டிருக்கேன். என்னுடைய life ல சில விஷயங்களை பார்த்ததுமே ஓகே இவங்க இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அசம்ஷன் பண்ணிடுவேன். பட் ஒரு பர்சனை மட்டும் என்னால் அசம்ஷனே பண்ண முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப நேச்சுரலாக அவ்வளோ சிரித்து ரொம்ப அன்பாக அப்படியே இந்த குடும்பத்தை வந்து அனுசரித்து கொண்டு போகிற மாதிரி வந்து தெரிஞ்சாங்க. பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருமையாக வந்து நான் அவங்கள பேசிகிட்டு இருந்தேன். பட் அவங்களால தான் என் life ல இவ்வளோ பெரிய அடி வந்து விழுன்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ஐயோ நம்ம இவங்களவா நம்பணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இருந்தது. ஸோ அவங்களுடைய ஆக்டிங் வந்து அந்த அளவுக்கு இருந்ததா இல்லை நான் அந்த அளவுக்கு ஏமாளியா இருந்தனா அப்படிங்கிறது தெரியல. பட் என்னுடைய டோட்டலாக என்னுடைய life ஐ ஜீரோவில் கொண்டு வந்து நிறுத்தினது அவங்க தான். நான் இந்த பிரச்சனையிலிருந்து மட்டும் ரிலீஃப் ஆகி நான் வெளியில் வரல, நான் ஒரு செகண்ட் அவங்களுடைய அந்த அவங்க பண்ணின மிஸ்டேக்ஸ், அவங்க என்னுடைய பேக் சைடு இருந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கங்கிறத நான் அனலைஸ் பண்ணாமல் தெரியாமல் ஒரு வேலை வந்து நான் விட்டுருந்தேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி என்னுடைய life அப்படிங்கிறது ஜீரோவில் வந்து நின்றுருக்கும். ஒரு family ஆக family ஆக வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு husband அண்ட் ஒய்ஃபாக ஒரு family ஆக வந்து இருந்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டாங்க. பட் அதையும் வந்து கரெக்ட் பண்ணி எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பில்ட் பண்ணி நான் கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த family யில் மறுபடியும் என்ட்ரன்ஸ் ஆகிறது, உள்ளே வர்றது, பேசுறது, பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு ஒரு குடும்பத்தை வந்துட்டு ஒரு நடுத்தெருவில் போட்டு உடைக்கிற ஒரு பூசணிக்காய் போல் ஒரு தேங்காய் போல் உடைச்சி சுக்கு நூறாக வந்து ஆக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் ஒருவேளை நான் அவங்கள அங்கே பேசுகிறத எந்த நோக்கத்தில் அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது எல்லாம் நான் அதை அங்கேயே நோட்டீஸ் பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை என்னுடைய life இல் வந்து வந்திருக்காது. நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஒரு முகமூடியை போட்டுட்டு தான் நம்மக்கிட்ட பேசுகிறாங்களே. பார்க்குறதுக்கு அப்படியே சிரித்து பேசுவாங்க, ரொம்ப கனிவாக பேசுவாங்க, ரொம்ப அன்பாக பேசுவாங்க. பட் அவங்க பின்னாடி செய்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் யாரையாவது அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் அந்த பர்சனை வாழ்க்கை முழுவதும் மறக்கவே மாட்டேங்க. பட் இப்போ அதே பர்சனால தான் இன்னைக்கு என்னுடைய life இவ்வளோ ஹாப்பியாக வந்திருக்கு. இல்லை அப்படின்னா இவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இவ்வளோ ஒரு லவ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கான டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப லாங்காக வந்து போயிட்டு தான் இருந்தது. பட் இப்போ அவங்களுடைய உண்மையான முகத்தை மற்ற எல்லாருமே பார்த்ததுனால இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஓகே இவங்க இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற அந்த அன்பு இருக்குல்ல, அது எப்போவுமே கிடைக்காத அளவுக்கு வந்துட்டு ரொம்ப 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 அதிகமாக வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த விஷயத்துலையும் அவங்களுக்கு நான் thanks பண்ணணும். ஒருவேளை அவங்களுடைய உண்மையான முகம் தெரியாமல் இன்னுமே நடிச்சிட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை இன்னும் அதிகமாக பாதிப்புக்குள்ளே போயிருக்கும். ஸோ நீங்கள் எப்போ யார்கிட்ட பேசுறதா இருந்தாலுமே கவனிங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேசுறதுக்கு வந்து ஆரம்பிங்க. நம்ம ஒரு விஷயத்துல செலவு பண்றதுக்கு முன்னாடி அதுக்கான பணத்தை சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வளர்ச்சி அப்படிங்கிறதுமே பெண்களா இருக்கக்கூடிய நம்ம கிட்ட தான் இருக்கு. நாம சரியா கரெக்டான விதத்துல அவங்கள கைட் பண்ணி குடும்பத்தை ப ப்ராப்பரான ஒரு நிர்வாகத்துக்குள்ள கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னா family யா சேர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும், முன்னேறவும் முடியும். வீட்டில் எந்த ஒரு விஷயத்துல எடுத்துக்கிட்டாலுமே அதுல அம்மா, அக்கா, தங்கச்சி அப்படின்னு சொல்லி பெண்களுடைய முக்கியத்துவம், பங்கு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுல வந்துட்டு அவங்களுடைய உழைப்பாவோ இல்லை பணமாவோ அவங்களுடைய நகையாவோ அவங்களுடைய பங்கு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக நான் இவ்வளோ இழந்துட்டேன், இதை பண்ணிட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு தப்பாக பேசுறதுக்கு ஒட்டுமொத்த குடும்பமே வந்துடும். நான் அப்பவே சொன்னேன் இந்த விஷயத்த செய்யாத, கேட்காத, செய்யாத அப்படின்னு. பட் இப்போ இவ்வளோ நட்டப்பட்டுட்டு வந்து நிற்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் விடுங்க, எவ்வளோ பிரச்சனைனாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் நம்ம கை தூக்கி விடுற விதம் இருக்குல்ல. ஸோ நீங்கள் இதில் நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஸோ நம்மளுடைய பங்கு அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதுனால நீங்கள் வீட்டில் பணங்களை வந்து மிச்சப்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய சேவிங்ஸை அதிகரிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் ஒரு செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து சேமிச்சிருக்கணும் அல்லது சம்பாரிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா செலவு பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய life இல் எதை வந்து செய்யறதா இருந்தாலுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பார்த்து செய்யுங்க. உங்களுடைய பிளான் என்னவா இருக்கு, லைக் உங்களுடைய பட்ஜெட் போடுறீங்களா, மீன் மெனு பிளான் வந்து ப்ரிப்பேர் பண்றீங்களா, இல்லை சேவிங்ஸ்க்காக என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு அப்படிங்கறது எழுதுறீங்களா, இல்லை ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்றீங்களா, இல்லை உங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக ஏதாவது சில விஷயங்கள் பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு எதுவாக இருந்தாலுமே அதை ஒரு நோட்டில் எழுதுறதுக்கு முன்னாடி, ஷெட்யூல்டாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. இதை எப்படி பண்ணுனா இன்னும் பெஸ்ட்டாக நம்மளால பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிங்க. இப்போ நம்ம ஒரு டிராயிங் காம்படிஷனில் கலந்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அங்கே கலந்துக்கக்கூடிய ஐம்பது பேருமே நிச்சயமாக டிராயிங் தெரிஞ்சவங்க தான் கலந்துக்க போகிறாங்க. ஒரு காம்படிஷனில் பேர் கொடுக்கும்போது அந்த ஸ்கில்லோ டேலண்டோ இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அந்த ஐம்பது பேரோட ஒன்றா நானும் வரைய தான் போகிறேன். பட் என்னுடைய டார்கெட் என்ன, அந்த ஐம்பது பேர்த்துல நாற்பத்தொம்பது பேரை விட நான் எப்படி பெஸ்ட்டாக வந்து டிராயிங் பண்ண போகிறேன், ஸோ அதுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறேன். ஸோ ஆர்ட்லேயே நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அதில் நான் என்ன டைப் எடுக்க போகிறேன், என்ன கலர்ஸ் யூஸ் பண்ண போகிறேன், என்ன ஷீட் யூஸ் பண்ண போகிறேன், ஸோ என்ன ஒரு மாடல் மாரல் என்ன வச்சுருக்கேன், இது எல்லாத்தையுமே நம்ம யோசிக்கும் போது தான் success அப்படிங்கிறது நம்ம life இல் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே இன்னும் எப்படியெல்லாம் பண்ணினா அது பெஸ்ட்டாக இருக்குங்கிறத யோசித்து அதை செய்யுங்க. இதை எல்லாமே செய்யறதுக்கு வெற்றியோ தோல்வியோ முதல்ல நீங்கள் அதை பற்றி செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு விரும்புறீங்க, ஆசைப்படுறீங்க அப்படின்னா அமைதியாக அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறத விட ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் செய்யணுங்கிற விருப்பமும் ஆசையும் இருக்கும். பட் அதை ட்ரை பண்ணி வந்து நம்ம பார்க்கவே மாட்டோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா, ஒருவேளை தோத்துட்டோம்னா, ஒருவேளை இதற்கு நம்மளுக்கு வரலைன்னா இதை நம்மளால செய்ய முடியுமா, இப்படிதான் நம்ம யோசிப்போம். பட் நம்மளுக்கு இது ஆசை இருக்கு, இதை நம்ம செஞ்சுதான் பார்ப்போம், எப்படி பா எப்படிதான் இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் சக்தி அப்படிங்கிறது வந்து இருக்காது. நான் வந்து யூடியூப் வந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறது இப்படி ஒரு ஆப் இருக்கு, இதுல வந்து எல்லாருமே போஸ்ட் பண்றாங்க, ஸோ இது எப்படி பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு குட்டியா எழிலுடைய வீடியோவை எடிட் பண்ணி தான் நான் வந்து போட்டிருந்தேன். அது போட்ட ஒரு ஒன் ஹவர்லயே வந்து ஆயிரத்தி அறுநூறு பேர் வந்து பார்த்து லைக் பண்ணி அந்த வீடியோ வந்து இதாயிடுச்சு. பட் இது ரொம்ப பெரிய success இல்லைன்னா கூட இவ்வளோ நாட்கள் நான் வந்து இதை செஞ்சிருக்கேன், இதுக்கான ஒரு எஃபோர்ட் போட்டிருக்கேன், இன்னும் எப்படியெல்லாம் பண்ணலாம் நான் பிளான் பண்றேன் அப்படின்னா இது வந்து மற்ற யூடியூபர்ஸோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு success தான். பட் எனக்கு வந்து இது பெரிய பெரிய success. ஏன்னா ஒரு மதராக ரெண்டு குழந்தைகளை பார்த்துட்டு, husband ஐ பார்த்துட்டு, family யை பார்த்துட்டு, அதோட நான் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும், என்னுடைய டைம் வந்து எங்கேயோ வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு ஃபேஷனாலாம் இது கிடையவே கிடையாது. பட் ஒரு ஸ்கில் நான் டெவலப் பண்ணிக்கிறேன். ஒரு யூடியூப்குள்ளே நான் வரும்போது நான் இதை வந்து கான்டென்ட் க்ரியேஷன் பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு சில விஷயங்களை நான் கற்றுக்கிறேன், அதுக்காக சில வெப்சைட் அண்ட் ஆப்ஸ் பற்றி நான் கற்றுக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து எப்படியெல்லாம் வந்து நம்மளுடைய videos நிறைய வியூவர்ஸ்க்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக எஸ்இஓ, டைட்டில் அது இதுன்னு நிறையா ஒரு ஒரு கோடிங் கற்றுக்கிற மாதிரி நான் எல்லா விஷயத்தையும் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னா என்னை நான் எப்போவுமே பிஸியாக வச்சுக்கிறதுக்கும் மற்றவங்க என்னை பற்றி என்ன வேணாலும் பேசட்டும், அதை பற்றி நான் காதுலயே வாங்கக்கூடாது. இது என்னுடைய ட்ராக், என்னுடைய டைமை நான் எங்கேயும் வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. என்னுடைய மைண்ட் வந்து நிறைய பிரச்சனைகளுக்குள்ளேயே போகுது நான் அமைதியாக இருக்கும்போது. ஸோ இதை வந்து நான் கொஞ்சம் என்ஜாயாக அப்படியே கொஞ்சம் ஒரு எஜுகேஷ்னலாகவும் இருக்கணும், பட் அந்த அந்த டைம் வந்து வேல்யூபிளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆரம்பிச்சது தான். ஸோ அப்படி ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஆரம்பித்த சேனல் தான் ஸ்மார்ட் ஹோம் யூடியூப் சேனல். அதில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து குட்டியான ஒரு success ஆக இருந்தால் கூட என்னுடைய பேச்சையும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுல ஒரு ஹாப்பி தான். அண்ட் அதில் இருந்து பிரிஞ்ச ரெண்டாவது செகண்ட் சேனல் தான் இந்த ChandhusHome அப்படிங்கிறது. இதுவுமே இவ்வளோ க்ரோத் ஆகிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக தான் வந்து இருக்கு. ஒருவேளை நான் அதை ட்ரை பண்ணாமல் நான் அப்படியே உட்காந்துருந்தேன் அப்படின்னா இன்னும் என் life ல எவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, இன்னும் இப்படி இருக்கமே, தனியாக இருக்கமே அப்படிங்கிறது யோசிச்சு இன்னும் நான் நிறைய விஷயங்கள்ல டிமோட்டிவேட் ஆகிட்டு தான் இருந்திருப்பேன். வாழ்க்கையில நம்ம வாழ்கிற இந்த நொடி மட்டும்தான் உண்மையானது. ஸோ இந்த நிமிஷத்தை நம்ம எப்போவுமே என்ஜாய் பண்ணி வாழணும். அடுத்த நொடி அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நிரந்தரமே இல்லாத ஒரு விஷயம். நான் ரீசெண்டாக ஒரு videos வந்து பார்த்துருந்தேன். அவர் வந்து பேக்கரியில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஸ்வீட்ஸ் வந்து கேட்குற கஸ்டமருக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த கடையில் இருக்கிற சிசிடிவி கேமரால தெரியுது. சடனாக அப்படியே கீழே விழுந்தவர் தான் உயிர் போயிருச்சு. அதே அந்த நியூஸ் பார்த்தா நெக்ஸ்ட் டே பார்க்குற ஒரு பொண்ணு ஸ்டேஜில் ஆடிட்டு இருந்திருக்கு, டான்ஸ் ஆடிட்டு இருக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே டக்குன்னு கீழே மயங்கி விழுந்தது, உயிர் போயிருச்சு அப்படின்னு. ஸோ அதை பார்க்கும்போது அப்பா எவ்வளோ ஒரு சுத்தமாக நிரந்தரமே இல்லாத ஜீரோ பர்சன்டேஜ் life ல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்குள்ளே இவ்வளோ போட்டி, பொறாமை, காசிப்பு, பின்னாடி அடுத்தவன் கெடணும், அவ்வளோ இதாக இருந்துச்சு. இவ்வளோதான் life இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எப்போவுமே அதை நினச்சி நினச்சி நம்ம கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்போம். இழந்ததை நினச்சி வருந்துறதுலையும் எந்த விதமான பிரயோஜனமுமே இல்லை. நம்ம அடுத்து நம்மளுடைய life ல என்ன நடக்கும்னு நினச்சி கவலைப்படுறதுலையும் எந்த பிரயோஜனமுமே இல்லை. இப்போ வந்து நாளைக்கு வந்து நம்ம எப்படி இருப்போம், ஐயோ நம்ம life எப்படி போகும்னு கவலைப்பட்டுட்டு இன்னைக்கு தூங்குறோம். இன்னைக்கு ஒரு வேளை நம்ம இறந்துட்டோம்னா நாளைக்கு நாளுக்காக நம்ம கவலைப்பட்டு இந்த நாளை இழந்தது மட்டும்தான் மிச்சம். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ தோல்விகள் வந்து நான் பார்த்துருந்தாலும் சரி, எவ்வளோ அடிச்சு உடஞ்சி நொறுங்கியே வந்து போனாலும் சரி, பட் நம்மளை வந்து டீமோட்டிவேட் பண்ணுறதுக்கு சுற்றி நம்மளை சுற்றி எப்போவுமே ஆட்கள் வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணுறதுக்கு பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை நாமே ஒரு உந்து சக்தியாக எடுத்துக்கிட்டு நம்ம போனோம்னா மட்டும்தான் நம்மளுடைய life ல success அப்படிங்கிறது கிடைக்கும். வீட்லேயே நிறைய family ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். நிறைய பேருடைய வீட்டில் வந்துட்டு மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, husband பிரச்சனைன்னு இதுலேயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இது எல்லாத்தையுமே தாண்டிட்டு இது எல்லாமே life ல ஒரு பார்ட்டு மட்டும்தான். இதை தாண்டி நம்மளுக்கு ஒரு life இருக்குது, நம்ம life, அதை நம்ம வாழணும் அப்படிங்கிறத எடுத்துட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னாவே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஏன்னா இவ்வளோ நாட்களில் நான் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து நிறைய நிறைய இருக்குது. அந்த அந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு ஓ அதிலிருந்து வெளியில் வந்து ஓவர் கம் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ தூரம் இருக்கேன்னாவே அது பெரிய விஷயம். பட் இப்போ இங்கே நான் இருக்கிற பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு என்னப்பா, அவங்க வீட்டு வாசல்லையே வண்டி வரும், husband எங்கேனாலும் கூட்டிகிட்டு போவாங்க, அந்த பிள்ளைய வேலைக்கே போக வேண்டாம்னு சொல்கிறாங்க, வீட்லேயே இருக்குது, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குது, வேணுங்கிறது அவங்க husband வாங்கி தர்றாங்க அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஆனால் இப்போ வந்து என்னன்னா, ஆமாம் வாங்கி தர்றாங்க, என் life, நான் நல்லா இருக்கேன், நான் என்ஜாய் பண்ணுறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கேஷுவலாக போயிருச்சு. அவங்க சொல்ல சொல்ல இன்னும் என் life மேலே வந்துட்டு எனக்கு என்னென்னா ஆசை வர ஆரம்பிச்சிருச்சு. ஓ ஆமாம்ல, நம்ம husband இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்து பார்த்து பண்ணுறாருல, அந்த மாதிரி ஒரு தாட்டில் வந்து நான் யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆமாம் நம்ம நல்லா தான் இருக்கோம், வீடு இவ்வளோ நல்லா கட்டியிருக்கோம், இவ்வளோ இதாக இருக்கோம், குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்கோம், அடிக்கடி வெளியில் போகிறோம், இந்த life அவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லி தானே அவங்க அதை சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த life ஐ கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்குள்ளே வந்து நான் வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த நிமிஷத்தை நம்ம எப்படி புதுசாக தொடங்கலாம் அப்படிங்கிறத பற்றி மட்டும் தான் நான் இப்போதைக்கு யோசிச்சுட்டு இருக்கேன். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளில் வந்து தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதையெல்லாம் தூக்கி தூர வீசிட்டு இந்த நிமிஷத்துலேருந்து உங்களுடைய life ஐ நியூவாக புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. Now is your time, let's start.